பூரணமாக பெற்றுக் அல்லாஹ் நமக்கு நசீபை தந்திரன் இன்று ஓதப்பட்ட வசனத்திலே யூதரகிடத்தில் எல்லா வித்தாரா சில வார்த்தைகளை சொன்னான் இதை சொல்லுங்கள் என்று ஆனால் அந்த வார்த்தையை மாத்திரம் சொல்லி இருந்தால் சின்ன ஒரு வார்த்தை தான் தூண் இந்த வார்த்தையை சொல்லுங்கள் அல்லாஹ் சொன்னான் அந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுக்கு அந்தத்தை உயர்த்தி மேன்மைகளை தருவோம் என்றுதான் சொன்னார் ஆனால் அந்த வார்த்தையை சொல்வதற்கு பதிலாக பத்தல் அல்லதீன பலமும் அநீதியடைத்துக் கொண்ட அவர்கள் அந்த வார்த்தையை கொண்டார்கள் அதனுடைய விளைவாக அவர்களுக்கு வேதனை இறங்கியது நல்லா உத்தாரா சொல்கிறார் கண்ணி மாணவர்களே மனிதனை பேச தெரிந்த மிரு மிருகம் என்று சொல்வார் மனிதனை பேச தெரிந்த மிருகம் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் மொழிங்கிறது ஒன்று இருக்குது நம்முடைய ஆயத்தின்படி சொல்லிணா மத்திட்டத்தை சுலைமா சலாமுக்கு பறவைகளுடைய மொழியை கற்றுக் நல்லா சொல்கிறாங்க இல்லையா இப்போ அதுக்குன்னு ஒரு மொழி இருக்குது சும்மா காக்கான்னு எத்தம் ஓடுதுன்னா நமக்கு தான் காக்காது அது அதுக்கு பற்றியில் பேசிக்கிறதுன்னு அர்த்தம் அதனால அவைகளுக்கு ஒரு மொழி இருக்கிறது ஆனாலும் கூட மனிதனுக்கு மட்டும்தான் கற்பனை செய்து செய்திகளை பலவிதமான நிலைகளிலே எல்லா மனிதர்களும் ஈர்க்கக்கூடிய விதத்திலே அடகுபட பேசக்கூடிய வளமான மொழி ஆற்றல் மனிதருக்கு மாத்திரம்தான் தான் இருக்கு அதில் சில சொற்கள் மகத்தான மாற்றத்தை உண்டாக்குபவை இந்த சொற்கள் இருக்கிறதே நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்வி மகிழ்ச்சி இன்பம் துன்பம் எல்லாவற்றிலேயும் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொன்னோம் என்று சொன்னால் வாழ்க்கை சமன்படும் நேர்வாடாக இருக்கும் குரான் சரீபிலையும் அறிந்திலையும் அப்படி வார்த்தைகளை அல்லாஹால சொல்லி தருகிறான் நல்லா இருக்கிறீங்களா அல்லது இல்லான்னு சொல்லி படகம் அலமதுல்ல அல்லா ஞாபகத்துகளை கூட்டிக்கிட்டே வைப்பான் என்று குரான் சொல்லுகிறார் ஒரு பெரிய விளைச்சலை பார்க்கிறோம் நமக்கு சொந்தமான ஒரு வியாபாரம் பிறக்கத்தான் இருக்குது மார்ஷா அல்லான்னு சொல்லி படகம் அல்ல அப்படி சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி அவருடைய தோட்டத்தில் செழிப்பையும் உயர்வையும் கொடுத்தா என்று குழான் சொல்கிறார் அது மாதிரி மாசா அல்லான்னு சொன்னாங்க அலமது இல்லான்னு சொன்னாங்க ஆச்சரியமான விஷயத்தை கேட்கும் பொழுது என்று சொல்கிறார்கள் இந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறதே சாதாரணமான ஒரு வார்த்தை என்று நினைக்கிறோம் ஆனால் அவைகள் உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் மகத்துவமான துக்கமான ஒரு செய்தி நடந்துருச்சு அந்த நேரத்தில் இன்னும் இல்லை சொல்லுங்கள் எல்லாம் சொல்கிறான் சொன்ன மூணு பாக்கியம் குரான் சொல்கிறது இந்த ஓதப்பட்ட வசனத்தில் வருகிறது அந்த துக்கமான நேரத்தில் அப்படியே இப்படியே சொல்றதால் உண்டா விட இந்த வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு தருகிறான் முதலாவது அல்லஹின் புறத்திலிருந்து உங்களுக்கு சமாதானத்தை தருகிறான் ரெண்டாவது அதிகப்படியான தன்னுடைய ஞானத்தை அருளை அல்லா அதிகப்படுத்தி தருகிறான் மூணாவது அப்படி ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பின்னால் எப்படி நடக்கணுங்கிறதுக்குண்டான வழியையும் வந்து தருகிறான் அதனால ரப்பு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அது சாதாரணமானதல்ல அந்த வார்த்தைகள் மகத்துவம் அல்லாவுடைய வார்த்தைகளிலே குரு இல பையினால் கௌ சொற்களில் பையமானதை சொல்லி பழகுங்கள் அழகான வார்த்தைகளை சொல்லி பழகுங்கள் அது உங்களை புகழுக்குரிய ஒரு இடத்திலே கொண்டு போய் சேர்க்கும் துன்யாவிலும் புகழை தரும் கிராமத்திலும் உங்களுக்கு சொர்க்கத்தை தேடித்தரும் பையமான வார்த்தைகளை அழகான வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளை சொல்லி பழகுங்கள் என்று அல்லாஹு தாரா சொல்கிறான் அருமையான பெருமக்களே அந்த சொற்களிலெல்லாம் குரான் சொல்கிறது உலகத்திலுண்டான எவ்வளவு சொற்கள் இருந்தாலும் கூட அந்த சொற்களிலெல்லாம் பூமியில் வேறு ஒன்றி வானில் கிளை வரப்பி மிளறக்கூடிய பிரம்மாண்டமான சொல் லாஹிலாக இல்ல நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம் சாதாரணமானதல்ல நாமது அல்லாஹு தாலா எல்லோரும் எல்லா காலத்திலும் எல்லா நிலையிலும் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதற்காகத்தான் இதில் ஒட்டாமல் அல்லாத்தன் தான் தாகிலாக இல்ல நம்மளாம் இல்ல குறிப்பா அதிகமா சொல்லலாம் நம்மள்தான் இல்ல ரெண்டு விஷயத்தை அதிகமா சொல்லுங்க ரெண்டு விஷயத்துல நீங்க துவா செய்யுங்க தாயிலா இல்லைன்னா அதிகமா சொல்லுங்க அத்தவங்களுக்கு அதிகமா சொல்லுங்க நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்க சொர்க்கத்தை தேடுங்க அப்படின்னு நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது அதுல வந்து ரமதானை பொறுத்தவரைகளை எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியும் லாகிலா இல்லதா என்பதை அதிகமாக சொல்லுங்க இந்த லாகிலா இல்லதா இருக்கிற இந்த சொல்லை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்குத்தான் ஆதம் மறை இஸ்லா முதல் சல்லா சலம் உலகத்தில் அபிமான்கள் வந்தார் இந்த சொல்லினுடைய வலிமையை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கத்தான் சௌராத் முதல் குரான் ஷரீப் வரை எல்லா வேதங்களும் எல்லா சோம்புகளும் ஏடுகளும் வந்தது இந்த வார்த்தையை சொல்வதற்கு குறிப்பிட்ட எல்லாம் கிடையாது எல்லா காலத்திலும் சொல்லலாம் எல்லா நிலையிலும் சொல்லலாம் ஈமானுக்கும் இறை மறுப்பிற்கும் உண்டான எல்லை கோடை இந்த வார்த்தை தான் உண்டான எல்லை கோடை இதுதான் மனிதனை ரப்போடு இணைத்து கட்டி போடக்கூடிய பெருங்கயிறு இது மாத்திரம் தான் ரப்போடு மனிதனை கட்டி போடக்கூடிய இணைக்கக்கூடிய பெருங்கயிறு அதுதான் அது மாதிரி இதயத்தை சுத்தப்படுத்துவதற்குண்டான மருந்து சைத்தானை விரட்டக்கூடிய ஆயுதம் ஈமானை பிரகாசிக்க செய்யக்கூடிய மந்திர சொல் யா ஐய அல்லதின் ஆமனும் ஆமீனும் ஈமான் கொள்ளுங்கள் ராம்தான் சொல்லுங்கன்னு அர்த்தம் ஈமானை பிரகாசிக்க செய்து கொண்டே இருக்க என்று வருகிறது சொல்லு சொன்னாங்க ஜத்திரும் ஈமானக்கும் உங்களுடைய ஈமானை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கீங்க சாதார்கள் என்று கைபண்ணு சொல்லி ஈமான் ஈமன் எப்படி நாங்கள் புதுப்பிக்கிறது நாயுமே அக்ஷுக்க ஒரு லாயிலாக இல்லம் தான் லாயிலா இல்லம்லாம் அதிகமா சொல்லுங்கன்னு சொன்னான் சொல்ல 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 ஈமா இது புதுமையானதாக அது மெளிரும் என்று அல்லாஹுடைய சூழ்நிலைக்கு சொன்னார் அதே போல நெருக்கடிகளை தீர்க்கும் எல்லா நெருக்கடிகளையும் லாயிலாக இல்லம்லாம் ஓத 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 வாழ்க்கையில் எல்லா நெருக்கடிகளையும் தீர்க்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள் எல்லாம் கடுமையான நெருக்கடி தக்கரா தான் தான் அல்லா நம்ம எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்திர அந்த நேரத்தில் ஒரு ஓமின் ஆசைப்படுவது ஈமானோடு லாகிலாக இல்லல்லா களிமுத்தவசியதோடு என் ரப்பை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது எல்லாமே கடும் கலாமத்தா ரே அப்படின்னு சொல்றது இல்லையா ஏன்னா அந்த வார்த்தை அந்த வார்த்தை ஏன் சொல்றோன்னா மன்கான ஆசிரியர் கலாமிய லாகிலாக இல்லல்லா யாருடைய கடைசி வார்த்தை லாகிலாக இல்லல்லா என்று இருந்ததோ சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் உறுதியா சொன்ன அதனால நம்ம எல்லா பாக்கியத்தையும் கேட்கற மாதிரி நீண்ட ஹயாத்த கேட்கணும் அதை கேட்காம நீண்ட ஹயாத்தை தான் கேட்கணும் ஆனால் எதாவது ஒரு நாள் போய் தான் ஆகணும் ரொம்ப என்னுடைய வாக்கியனுடைய கடைசியை லாகிலாக இல்லவா என்ற அந்த உன்னதமான சொல்லோடு என்னை இந்த உலகத்தினுடைய கடைசி நிலையில் அந்த சொல்லத்தாங்கிறது நம்ம இடத்துல கேட்கணும் அருமையான பெருமக்களே அபூர்ராஜின்னு சொல்லி ஒரு பெரிய கலை வல்லுனர் அவங்களுடைய வரலாறு அவங்களுடைய வரலாறு அதுல தபூ சொல்லுவா சொல்லியல்லாக வந்தவர் மிகப்பெரிய ஹரீத கலையினுடைய வல்லுனர் நாம் அகமது பின் ஹம்பதான் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய புகழ் வார்த்தைகள் அவ்வளவு உன்னதமான வார்த்தைகள் இப்படிப்பட்ட ஹதீதின் மரண சக்தி உள்வர ஒருவரை நான் கண்டதில்லைன்னு சொல்றான் அபூசுரா அவர்கள் ஹதீத அவ்வளவு தேர்ச்சி அவங்க ஒரு தடவை எல்லோரோடு சேர்ந்து இருக்கும் பொழுது ஹதீத சொல்லிக்கிட்டே இருக்கிறான் ஒவ்வொரு ஆள்களா எனக்கு இவர்கள் சொன்னார்கள் எனக்கு அவர்கள் சொன்னார்கள் அவர்கள் அப்படி வர போய் சொன்ன சகா சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க இப்படி சொல்லிட்டு இருக்கும் பொழுது காலமெல்லாம் அதே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த பெருமகனார் என்ற காரணத்தினாலே அவரு சொல்றான் முர்ரா கதீர்

திருமக்களே கடைசி நேரத்தில் நாயிலாங்கிற சிரமமான நேரம் அந்த லேசாக்கணும் ஆனால் சிரமமான நேரத்தில் நாயிலா இல்லதா வர்றதுங்கிறது அதான் யார் உலகத்தில் நல்ல சொற்களை சொல்லி கொண்டே இருக்கிறார்களோ அல்ல அந்த நேரத்தில் நல்ல சொல்லை சொல்வதற்கு நசி வைத்தர் அலிநாயகம் அவர்கள் செய்த அலிவன் அபீர் அபிவான் அவர்கள் இவருமுஜம் என்ற சொல்வாகி அறை அவனால் அவர்கள் குத்தப்பட்ட நேரத்திலே காணலா எப்பொழுது இல்ல ஆலயம் களிமா இந்த வேற எதுவுமே அந்த ഇന്നിമ എല്ലാ അവ കൊടിയവനാൽ കുത്തപ്പെട്ടി അമലി லாகிலா இல்லந்தா எது என்னுடைய பாவங்களை அமலை கபூ செய்யுமோ லாகிலாக இல்லந்தா எது என்னுடைய ரப்பை திருப்திப்படுத்துமோ என்றெல்லாம் அந்த வார்த்தையை தான் அந்த வார்த்தையோடு ரப்பை சந்திக்க வேண்டுமோ அந்த வார்த்தையை சொல்கிறேன் சொல்லிட்டு ராகிலா இல்லம் தான் ராகிலா இல்லம் தான் அதனால நம்முடைய நடைமுறை வார்த்தைகளும் கூட அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான நல்லதாக இருக்குமானால் அதனுடைய விளைவும் நன்மையாக இருக்கும் என்பதை நமக்கு மார்க்கம் குரான் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே குறிப்பாக இந்த ரமதானில் அதிகம் அதிகமாக எவ்வளவு முடியுமோ சின்ன பிள்ளைகளுக்கு சொல்றது கஷ்டமா சின்ன பிள்ளைகளுக்கு கூட நாயிலா இல்லைனா நாகிலா இல்லைனா ஒரு நூறு தடவை பிள்ளைகளுக்கு வீட்டில் சொல்லிக் கொடு அது ஓதுப்பான்னு சொல்லிக் கொடு ராஹுலா இல்லல ஓகேனா பத்து ரூபா தருவேன் நூறு தடவை சொன்னான் ஹண்ட்ரட் முடிச்சா அவனுக்கு பத்து ரூபா அப்படின்னு தருணா முதல்ல பத்து ரூபாய்க்காண்டி ஓடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் வந்தது அதனால் அது திரும்ப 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 அதை சொல்வதன் வழியாக எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் அல்லாஹு மகாநகு வந்தாலா இங்க எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்திருள்வானா நிறைவான ஆசியத்தை தருவானா அல்லாரசுக்கு பொருத்தமான வார்த்தை இல்லை என்று பேசுவதற்கும் அவன் திருப்தி விடக்கூடிய விதத்தில் செயல்படுவதற்கும் அல்லா ரசீவை தந்திருள்வானாக ஆமீ ஆமிவானே இருந்துள்ளார்